என்னவோ என்னவோ என் வசம் நான் இல்லை, என்ன நான் சொல்வதோ என்னிடம் வார்த்தை இல்லை. உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் ஆயுள் வரை தான் வாழ்ந்திருப்பேன்.
என்னோடு நீயாக உன்னோடு நானாகவா?
பிரியமானவளே.
அப்பா எல்லாரும் நல்லா இருக்காங்களா சாம்?
எல்லாரும் சூப்பர்க்கா.
ஆமா, என்னன்னு சொல்லிட்டு வெளில வந்தீங்க?
என்னன்னு சொல்லிட்டு வந்தேன், இந்த எலிக்கு ஏதோ செய்யணுமா, அது வாங்கி கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு தான் வெளில வந்தேன். இந்த எலி தான் காலையில இருந்து உங்களை பார்க்கல பார்க்கணும்னு சொல்லிச்சா, அதான் கூட்டிட்டு வந்தேன்க்கா. அதுக்கு என்ன இந்நேரத்துக்கு வந்திருக்கீங்க? காலையில வர வேண்டியது தானே. சவுத் எகிரி குச்சாது நான் பாப்பேன்னு சொல்லிட்டேன், நான் என்ன பண்றது மாமா? அப்பயும் சொன்னேன் காலையில போய்க்கலாம், நீ இவ கேட்கவே இல்லையே. இந்த எலி தான் சொன்னதை செய்யணுமே, இல்லாட்டினா அழுக ஆரம்பிச்சிருவாளே, அதனால தான் கூட்டிட்டு வந்தேன். ஓவர் செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து கெடுத்துட்டாங்க.
அவளுக்கு செல்லம்னா உனக்கும் செல்லம் கொடுத்து ஓவரா கெடுத்திருக்காங்க சாம்.
அக்கா நீ வேற, நான் சொல்றது கேக்குறாங்களோ இல்லையா, இவ சொல்றதை கேக்குறாங்க. வீட்டுல இவ சொல்ற டிஃபன் தான், இவ சொல்றது சாப்பாடு தான். இத்தனைக்கும் இவ மதியானம் எடுத்துட்டு வர மாட்டோம், அப்பவும் இவ சொல்றதுதான்.
டேய் சின்ன பொண்ணு விட.
ஆமாமா கை சூப்பர் குழந்தை, நீங்களே தூக்கி கையில வச்சுக்கோங்க. என்னாச்சு அஞ்சலி, நாங்கெல்லாம் பேசிட்டு இருக்கோம், நீ சும்மா உட்காந்துட்டு இருக்க?
ஒண்ணும் இல்ல மாமா.
இப்படி ஏதோ மாமா உட்காந்துட்டு இருக்கா, எதை கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிறா. என்கிட்ட அழுந்துட்டு இருந்தா என்னன்னு கேட்டா கூட சொல்ல மாட்டேங்கிறா.
ஐயோ அது சும்மா எனக்கு கொஞ்சம் தலைவலி வந்துச்சா அதை பேசிட்டு இருந்தேன், அவ்வளவுதான். ஏய் டீ ஏது வச்சு கொடுக்கட்டுமா? நீ மட்டும் டீ வச்சு கொடுத்துட்ட தலைவலி இருக்கிறது காய்ச்சல் வந்துரும்க்கா, தயவு செஞ்சு வேண்டாம்.
ஏ எலி, நான் போய் வச்சுட்டு வரட்டா?
இல்ல மாமா அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், விடுங்க. ஏய் சரி வீட்டுக்கு கிளம்புங்க, அங்க டைம் ஆயிடுச்சு, உங்க ரெண்டு பேரும் தேடிட்டு இருக்க போறாங்க.
இப்ப போனா சாப்பிட சொல்லிடுவாங்களே, நாங்க வெளியில போய் சாப்பிட்டோம்னு சொல்லிடுவோம்ல. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு போனா சேஃப்டியில முடிவு பண்ணிட்டு தான் எல்லாம் வந்திருக்கீங்க போல.
ஆமா இப்ப போனா சாப்பிட சொல்லி எங்களை டார்ச்சர் பண்ணுவாங்க, யார் சாப்பிடுறது? அது இல்லாம பாவக்காய் குழம்பு சப்பாத்தி இல்லன்னா கூட சாப்பிட்டுருப்பேன். பாவக்காய் குழம்புலாம் சுத்தமா பிடிக்காதுப்பா எனக்கு. ஏய் நீ என் மேல இருக்க பாசத்துல வந்த மாதிரி தெரியலையே, சாப்பாடு அங்க பிடிக்கலன்னு சொல்லிட்டு இங்க வந்த மாதிரி இருக்கே. அக்கா எனக்கு என்ன தெரியுமா இங்க என்ன சாப்பாடுன்னு சொல்லிட்டு? உனக்கு எப்படி தெரியும் பாவக்காய் குழம்புலாம் மாமா செய்ய மாட்டாருன்னு சொல்லிட்டு, அதனால தான் வந்தேன். அட போக்காடி வேற. அக்கா இப்போ ஓகே தானே காய்ச்சல்? ஆ இப்போ ஓகே தாண்டி, மதியானம் வரைக்கும் தான் அப்படி இருந்துச்சு, தூங்குனதுக்கு அப்புறம் அப்படி எல்லாம் ஒண்ணும் இல்ல. இத கொஞ்சம் ஐஸ்கிரீம் திங்கிறதுக்கு முன்னாடியே யோசிச்சிருக்கணும்.
அதான் யாராவது அந்த நைட்ல ஐஸ்கிரீம் சாப்பிடுவாங்களாக்கா?
ஏ எல்லாத்துக்கும் காரணம் உங்க மாமா தான்ப்பா, என்கிட்ட எல்லாம் கேட்காதீங்க. எங்க அவங்கள மாட்டி விடுறீங்க? அவங்களே ஒரு மூலையில அமைதியா உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. ஐஸ்கிரீம் வேணும்னு கேட்டது நீ வாங்கி கொடுத்தது தப்பா?
அப்படி சொல்லு அஞ்சலி.
ஏய் தப்புதான், என்ன மிரட்டியாவது உட்கார வச்சிருக்கலாம்ல.
உங்க அக்காவை மிரட்ட முடியுமாமா? நீயே சொல்லு. எங்க அக்காவை மட்டும் மிரட்டினீங்க நீங்க அவ்வளவுதான் மாமா.
சரி மாமா நாங்க போயிட்டு வரோம்.
ஆமா மாமா, டைம் ஆயிடுச்சு, நாங்க போயிட்டு வரோம். ஆ பாய்டா, போயிட்டு வாங்க பத்திரமா.
சரி போயிட்டு வாங்க, காலேஜ்ல மீட் பண்ணிக்கலாம். Bye bye bye. சரி சரி வாங்க, நான் போய் தூங்குறேன், எனக்கு தூக்க தூக்கமா வருது.
சரி வா போலாம்.
ஏய் ப்ளீஸ் டா விட்டுறா.
ஏ என்கிட்ட வாங்க போற காலையில எந்திரிச்சு கிளம்பிட்டு வந்துட்டு இங்க உட்காந்துட்டு காலேஜ் போலங்கிற, நீ என்ன சின்ன குழந்தையாடி, எந்திரடி.
என்னை காலேஜ் போக மூடு இல்ல, ப்ளீஸ் என்ன விட்டுறேன்.
என்னாச்சு, ஏன் காலேஜ் போக முடியல? நீ எப்போதும் காலேஜ் போறேன்னு தானே சொல்லுவ.
ஏய் இன்னைக்கு போகலங்கறல விட.
நேத்துல இருந்து நானும் பாக்குறேன், நீ ஒரு மாதிரி தான் இருக்க.
டேய் முடியலடா விடுடா ப்ளீஸ் டா.
இப்ப ஒழுங்கு மரியாதை நீ காலேஜ் போற, இல்லாட்டினா அவ்வளவுதான், என்கிட்ட அடி வாங்கிடுவ.
அண்ணா ப்ளீஸ் நான் போகல விட, இன்னைக்கு மூடு இல்லண்ணா.
என்னாச்சுன்னு சொல்லு, ஏன் போகலன்னு சொல்லு. ஏன் மூடு இல்லை உனக்கு?
ஏ விடன் போகலனா.
ஏய் கிளம்பு, அங்க அக்கா மாமா இருக்காங்களா, அவங்க கூட சேர்ந்துட்டீங்கன்னா உனக்கு ஒன்றும் ஆகாது போ. அதுக்கப்புறம் ஜாலியாயிருவ போ.
ஏன் சார் என்ன அப்படி பண்றீங்க? ரொம்ப போர் அடிக்கும் காலேஜ்ல.
பொய் சொல்லாத, நீ வேற எதுக்கும் சொல்லிட்டு இருக்க, என்னன்னு சொல்லு.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, நான் காலேஜே வரவா?
காலேஜ் பக்கத்துல வந்து உட்காந்துட்டு நான் போகலன்னு சொல்லிட்டு இருக்கேன், எந்திரிச்சு வா.
வரேன் கிளம்பு. ஆனாலும் சரியான அண்ணா காலேஜ் போலங்கிற போ போன்னு துரத்தி விடுற பத்தியா?
ஏ உனக்கு என்ன இங்க யாருமே இல்லையா? உன் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அக்கா மாமா இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க, எந்திரி.
வரேன் கிளம்பு போ.
ஏ எலி வா, எந்திரிச்சு.
வரேன் வரேன். என்ன நடக்க போதும்? அவன் வேற என்ன டார்ச்சர் பண்றா, இதை சொல்லவும் முடியல. சே காலேஜ்ல இப்படி கூப்பிடாத, தயவு செஞ்சு கிளம்பு.
சரி எலி பாய்.
ஹாய்ண்ணா, எப்படி இருக்கீங்க?
நான் ஓகேம்மா, நீ எப்படி இருக்க?
ஆ சூப்பர்ண்ணா.
டே உங்க அண்ணன் கிட்ட சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன் நீ.
வாய்ப்பே இல்ல ராஜா.
அப்புறம் ஏன் உங்க அண்ணன் காலேஜ் வந்திருக்காங்க?
அது எப்போதும் வரதாண்டா, நம்ம லேட்டா வரனால நமக்கு தெரியல, அவ்வளவுதான்.
டேய் கிளம்புடா தயவு செஞ்சு.
துரத்தி விடுறதுலே இரு. பாய் எலி.
பாய் பாய் போ.
பாய் மானு.
ஆ சரிண்ணா பாய். வா சாம். என்ன எப்போது அப்பா தானே வருவார், நீ வந்திருக்க?
அப்பா இன்னைக்கு சீக்கிரமா கிளம்பிட்டாங்கக்கா, அதனால தான் நான் வந்தேன். கொஞ்சம் அஞ்சலியை பாத்துக்கோக்கா. ஏய் ஏன்டா என்னாச்சு? அவ என்னைக்குமே இல்லாம இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமா பண்ணாக்கா. அவ என்னைக்கு காலேஜ் வரலன்னு இருக்கா, இன்னைக்கு வரல வரலன்னு சொல்லி பஸ் ஸ்டாண்ட்ல உட்காந்துட்டு இருந்தாக்கா.
ஏன் என்னாச்சு?
எனக்கு ஏதோ பிரச்சனையான்னு தோணுது, கொஞ்சம் பாத்துக்கோக்கா.
ஏய் சரி நாங்க பாத்துக்கறோம், நீ போ. ஏதாவது கேட்டு ஏதாவது சொன்னாளா?
இல்லக்கா எதுவுமே சொல்லல, நான் கேட்டேன் எதுவுமே சொல்லல.
சரி நாங்க பாத்துக்கறோம், நீ போ.
ஆ ஓகேக்கா பாய். என்னாச்சு அஞ்சலிக்கு, ஏன் இப்படி பண்றா?
தெரியல என்னாச்சு, அவ என்னைக்கு காலேஜ் வரலன்னு அதுவும் நம்ம வந்தோம்னா கண்டிப்பா வருவேன்னு சொல்வா, என்னன்னு தெரியலையே. சரி நீங்க போங்க, நான் கிளாஸ்க்கு போகணும்.
சரி bye.
Good morning sir.
Good morning sir.
Good morning டா. அஞ்சலி ஏன் இன்னைக்கு காலேஜ் வரலன்னு என்ன சொன்னியா?
உங்க மாமா கிட்ட சொல்லிடுவாளோ? அவ யார்கிட்டயும் சொல்ல மாட்டா. ஆமா எனக்கு தானே தெரியும், உனக்கு எப்படி தெரியும்?
நீ தானடா இன்னைக்கு சொன்ன.
ஆமா மறந்துட்டேன்டா.
சார் இல்லை சார், தலை வலிக்குது, அது சாம் கிட்ட சொன்னா திட்டுவான்னு சொல்லி தான் சார் சொல்லலை.
சரி அஞ்சலி ஓகே. தலைவலிக்குதுன்னா வீட்டுக்கு போறதா இருந்தா போ.
இல்லை சார் பரவாயில்ல இருக்கட்டும். Good morning sir.
வந்து எவ்வளோ நேரம் ஆச்சு இப்போ குட் மார்னிங்ல?
இல்லை சார் குட் மார்னிங் சொல்கிறேன், குட் மார்னிங் சொல்லுங்க சார்.
குட் மார்னிங்டா.
ஏ அவர் என்ன உன்ட்ட மட்டும் பேசுறாரு, என்கிட்ட பேச சொல்லு. வாயை மூடிட்டு உட்காரு நீ வேற. ஓடி உனக்குலாம் சப்போர்ட் பண்றாள், என் காதலுக்கு ஏதாவது பண்ணலாம்ல. சாம் போயிரு, எதை தூக்கி அடிச்சிருவேன், எதை தூக்கி அடிப்பேன்னு தெரியாது.
சரி கிளாஸை கவனிங்க. அஞ்சலி தலைவலிக்குதுன்னா கொஞ்சம் நேரம் படுத்துக்கோ.
இல்லை சார் பரவாயில்ல இருக்கட்டும்.
அந்த தலைவலிக்கு காரணமே நான் தானே.
ஏய் என்னாச்சு உனக்கு, ஏன் இப்படி இருக்க? அவன் ஏன் உன்ட்ட வந்து மிரட்டினா நேத்து? போய் உங்க அண்ணன் கிட்ட சொல்ல வேண்டியதுதானே, ஏன் இன்னும் சொல்லாம இருக்க? என்னாச்சு? அவனை பத்தி எனக்கு தான் தெரியும்டி, எங்க அண்ணன் கிட்ட சொன்னா எனக்கு என்ன ஆகும்னு எனக்கு தெரியும், அதனால தான் சொல்லல. என்னாச்சு, ஏதாவது மிரட்டினானா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, போன வருஷம் அவன் கூட நான் இருந்திருக்கேன், அவன் கிளாஸ்ல தானே நான் படித்தேன், எனக்கு அவனை பத்தி நல்லாவே தெரியும். இப்போ போய் எங்க அண்ணன் கிட்ட சொன்னா என்ன ஆகும்னு எனக்கு தெரியும். என்ன தாண்டி ஆக போகுது? சூர்யா என்னன்னா? ஏதோ நேற்று அவன் சூர்யான்னா உன் காதலன்னா? உனக்கு அவனை பத்தி தெரியாது விடு. ஆமா சூர்யாக்கு என்னாச்சு? சூர்யா ஏன் வரல? நான் இன்ன வரைக்கும் சூர்யாங்கிற பேரை பார்த்ததில்ல, சூர்யாவை பார்த்ததே இல்லையே. பார்க்க முடியாத பார்க்க முடியாத மாதிரி பண்ணிட்டான். என்னடி சொல்ற?
என்னம்மா டார்லிங், உன்னோட சொல்லாத காதலி நினைச்சிட்டு இருக்க போல.
என்ன தாண்டி பண்ண? அவன் சொல்லாத காதலுங்கிறா, என்னதே ஆச்சு?
சொல்லுமா டார்லிங், அவதான் கேக்குறாள், சொல்லு. உன் சொல்லாத காதல் இப்போ உன் கூட இல்லைன்னு சொல்லு டார்லிங். நான் தான் உன்னை கொண்டு வந்து சேர்த்து சொல்லு டார்லிங் டக்குன்னு.
என்னது? ஏ அவன் பொய் தானே சொல்றான், ஒன்னும் இல்லை தானே? அவன் சொல்றது எல்லாம் உண்மைதாண்டி.
என்ன டார்லிங் அழுகலாமா டார்லிங்? என்ன தவிர வேற யாரையாவது காதலிச்சனா சூர்யா போன இடத்துக்கு யாரோ காதலிச்சாலும் அனுப்பிச்சு விட்டுருவா டார்லிங். நீ என்ன மட்டும்தான் டார்லிங் லவ் பண்ணும்.
சூர்யா
இமைகளிலே கனவுகளை விதைத்தேனே, ரகசியமாய் நீரூற்றி வளர்த்தேனே. இங்கு வெறும் காற்றிலே நான் விரல் நீட்டினேன், உன் கையோடு கை சேரத்தான். உன் உறவும் இல்லை, என் நிழலும் இல்லை, இனி என் காதல் தொலைதூரம் தான். நான் சாப
ஏய் என்ன சொல்றடி? கொல்ற அளவுக்கு போவானான்னு? இது எங்க அண்ணன் கிட்ட போய் சொன்னேன்னா எங்க அண்ணன் என்ன ஆவான்னு தெரியாது. எனக்கு மட்டும் கஷ்டம்னா கூட பரவாயில்ல, எங்க அண்ணனுக்கு ஒன்றும் ஆகக்கூடாதுடி. இந்த விஷயத்த எனக்கு மட்டும் இருக்கட்டும், நீயும் யார்ட்டையும் சொல்லிடாத. யார்ட்டையாவது சொன்னா அவ்வளோதான். என்னடா காதலுக்காக ஒருத்தனை கொல்ற?
இது உனக்கு தேவையில்லாத விஷயம். அவ என்ன மட்டும் தான் லவ் பண்ணு, என்ன தவிர வேற யாரையாவது லவ் பண்ணா அவ்வளவுதான். அவங்க அடுத்த நிமிஷம் அவங்க இருக்க மாட்டாங்க.
ஏய் சூர்யா இருக்காங்களா இல்லையா? அவங்க இறந்துட்டாங்க. உன் காதல சொன்னியா இல்லையாடி? சொல்ல முடியல, சொல்ல போறதுக்குள்ள ஒருத்தவங்க வந்து தடுத்துட்டாங்க.
இங்கிட்டு திரும்ப டார்லிங், நான் சொல்றேன். என்னம்மா சொல்ல போற நேரம் நான் தூக்கிட்டேனா கரெக்டா?
என் காதல சொல்லும் போது நீ இல்ல சூர்யா.
ஓவர் அழுகாத, போனதும் போனதா. நீ என்னதான் லவ் பண்ணணும் ஞாபகம் வச்சுக்கோ. இன்னும் உனக்கு டூ டேஸ்ல டைம். அதுக்கப்புறம் யார் இருக்குவாங்க யாரும் இருக்க மாட்டாங்கன்னு தெரியாது. அதுக்குள்ள என்ன காதலிச்சிரு டார்லிங். என்ன சூர்யா போன இடத்துக்கு யாரு வேணாலும் போலாம் டார்லிங். உன் குடும்பத்துல யாரு வேணாலும் இல்லாம போகலாம்.
ப்ளீஸ் தான் என்னை விட்டுரு. ஏன்டா என்ன டார்ச்சர் பண்ற? எனக்கு தான் பிடிக்கலங்கிறல, விட.
எப்படிமா அவ்வளவு சீக்கிரம் விட்டுருவேன்? நீ என்ன தவிர வேற யாரையாவது லவ் பண்ண விட்டுருவேன் நான்?
ப்ளீஸ் என்னை விட்டுரு. ஏன்டா என்ன டார்ச்சர் பண்ற? ஒவ்வொரு நைட்டும் நான் அழுந்துட்டு இருக்கேன், விடேன் ப்ளீஸ். உன்னால மட்டும் எப்பதான் ஒரு உயிர் எவ்வளவு சீக்கிரம் எடுக்க முடியுது? உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையா? ஒரு உயிர் எடுத்ததே பாவம், அதை எடுத்துட்டு இன்னொரு உயிர் எடுக்க போறேன்னு வேற சொல்ற. தயவு செஞ்சு விட்டுருடா,
என்ன டார்லிங், அவனுக்காக அழுகுவே எனக்காக அழுக மாட்டியா டார்லிங்? இப்பவே அழுது முடிச்சிட்டேன்னா எப்படி? பின்னாடி எல்லாம் அழுக வேணாமா? நீ
விடுடா தயவு செஞ்சு.
சொல்லிட்டே இருக்க மாட்டேன் டார்லிங். இந்த டூ டேஸ் தான், அதுக்கப்புறம் யார் இருப்பா யார் இருக்க மாட்டாங்கன்னு தெரியாது டார்லிங். இல்லைன்னா கூட பரவாயில்ல, இப்ப நீ யார்ட்டையாவது போய் சொன்னா அவங்க இருக்க மாட்டாங்க, ஞாபகம் வச்சுக்கோ. மறந்துடாத டார்லிங், இந்த டூ டேஸ் தான் உனக்கு டைம். சரி டார்லிங், நான் வரேன்.
என்னடி பண்ண போற? என்னால முடியலடி, நான் என்னடி பண்றது? ஏன்டி எல்லாரும் என்ன டார்ச்சர் பண்றாங்க? நான் தான் என் காதல் பிடிக்கலன்னு சொல்றேன்ல, அப்புறம் ஏன்டி ஒரு காதலுக்காக இவ்ளோ தூரம் பண்ணுவாங்களாடி? காதலுக்காக நல்லது செஞ்சு பார்த்திருக்கேன், காதலுக்காக இவ்ளோ கெட்டது பண்ணுவாங்களா? ஏய் இப்ப நீ என்ன பண்ண போற? என்னால முடியல, என்னால எல்லாத்துக்கும் கஷ்டம் வரும்டி. இப்ப போய் நான் அண்ணன் கிட்ட சொன்னா அக்கா கிட்ட சொன்னா அவங்களுக்கு தாண்டி கஷ்டம். என்னால முடியல, நான் என்ன பண்ண போறேன்னே தெரியலடி. இன்னும் டூ டேஸ் டைம் இருக்கு, ஏதாவது யோசிச்சுக்கலாம் விடு. நம்ம என்ன யோசிச்சாலுமே அவன் விட மாட்டான்டி.
ஏய் ரெண்டு நாள் கழிச்சு அவ உன்கிட்ட ஓகே சொல்லணும்னா என்ன பண்ணுவ?
சொல்லுவா, அவளை அடையாம நான் விட மாட்டேன்.
அஞ்சலி, அஞ்சலி என்னாச்சு? என்ன அழுந்துட்டு இருக்க? ஏய் இரு, அக்கா கிட்ட சொல்றேன். ப்ளீஸ் தயவு செஞ்சு அதை பத்தி வாயை கூட திறந்துடாத ப்ளீஸ் டி. இது உன் ஃப்ரெண்டு மேல சத்தியம், யார்ட்டையும் சொல்லிடாதடி. இப்படியே மறைச்சு வேற எங்கேயாவது பிரச்சனை போக போகுதுடி. அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, தயவு செஞ்சு அமைதியா இரு. ஏய் அஞ்சலி ஏன் அழுந்துட்டு இருக்க? என்னாச்சு? மேம் கொஞ்சம் தலைவலி மேம், அவ்வளவுதான். ஏய் காலையில நல்லா தானே இருந்த, என்னாச்சு? மேம் கொஞ்சம் தலைவலிக்குது மேம், அவ்வளவுதான் மேம். சரி இரு, உங்க அண்ணனுக்கு கால் பண்றேன், வீட்டுக்கு போ. மேம் இல்ல மேம், அட்ஜஸ்ட் பண்ற மாதிரி தான் இருக்கு, நான் உட்காந்துக்கிறேன் மேம். ஏய் இல்லம்மா வீட்டுக்கு போம்மா, உனக்கு தான் தலைவலிக்குதுல போ.
இல்ல மேம், அதெல்லாம் ஒண்ணு வேணாம் மேம், நான் காலேஜ்லயே இருந்துக்கிறேன். நீ அழுந்துட்டு இருக்க தெரியுதா தெரியலையா? மேம் இல்ல, அதெல்லாம் வேணாம், கண்ணுல தூசி விழுந்துருச்சு மேம், அதான் தண்ணி வருது. ஓகே உட்காரு, நான் மாத்திரை எடுத்துட்டு வரேன். ஆ ஓகே மேம். நீ கொஞ்ச நேரம் வந்து கிரவுண்ட்ல உட்காரு வா அஞ்சலி. மேம் அதெல்லாம் வேண்டாம். இல்ல வா, எந்திரிச்சு வா. ஆ okay ma'am. என்னாச்சு அஞ்சலி? நீ அழுகிறது பார்த்தா அழுக வருது, என்னாச்சு? நீ கிட்டத்தட்ட நேத்து நைட்ல இருந்து இப்படிதான் இருக்கியே, என்னாச்சு அஞ்சலி? என்கிட்ட சொல்லு. அக்கா ஒண்ணும் இல்ல, கொஞ்சம் தலைவலி அவ்வளவுதான். நீ தலைவலிக்கு யாராவது இவ்ளோ அழுகுவாங்களாடி? என்னடி ஆச்சு? என்ன மறைக்கிற? என்னாச்சு? அதுவும் நேத்து நைட்ல இருந்தே உனக்கு தலைவலி. ஏய் இரு ஒரு நிமிஷம். அக்கா நான் கொஞ்ச நேரம் இப்படியே படுத்துக்கிறேன்க்கா, உனக்கு வலிச்சிச்சுன்னா என்கிட்ட சொல்லு. அதெல்லாம் வலிக்காது, நீ படு. ஹலோ ஹாய் கயல். ஒரு நிமிஷம். ஆ சரி கயல்.
அக்கா சொல்லுங்கக்கா.
சாம் கொஞ்சம் காலேஜ் வர முடியுமா சாம்?
ஆ வரேன்க்கா. என்னக்காச்சு?
ஒண்ணும் இல்ல, நீ கொஞ்சம் வா.
ஆ சரிக்கா, நான் வந்துட்டு கூப்பிடுறேன்.
ஆ சரி சாம். சொல்லு ஷாலினி. அக்கா உங்களை தான் பார்க்க வந்தேன், எப்படி இருக்கீங்கக்கா? ஏய் நான் நல்லா தான் இருக்கேன். ஆமா கயல் அக்கா, அஞ்சலிக்கு என்னாச்சு? தெரியலடா, நேத்து நைட்ல இருந்தே அழுதுட்டு இருக்கா. இப்ப கிளாஸுக்கு போன கிளாஸ்லயே அழுதுட்டு இருக்கா, தலைவலின்னு சொன்னா அதான் வெளியில கூட்டிட்டு வந்தேன். தலைவலியா? என்னாச்சுக்கா? ஏதாவது பிரச்சனையாக்கா? அதான்டா தெரியல, என்னாச்சுன்னே தெரியல. அக்கா ஏதாவது பிரச்சனையா இருக்குமோ, அதனால தான் இவ அழுகுறாளா? இவ அழுந்து நான் பார்த்ததே இல்லையேக்கா. அவ எப்போதும் சிரிச்சிட்டு தானக்கா இருப்பா. நம்மளும் சிரிக்க வைப்பா, அவளும் சிரிப்பா. தெரியலடா, அதான் என்னாச்சுன்னு தெரியல, கேட்டாலும் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறா.
என்னாச்சு? கிளாஸ் டைம்ல இவ ஏன் படுத்துட்டு இருக்கா? நீ கிளாஸ்க்கு போகலையா?
இல்ல அர்ஜுன்.
என்னாச்சு?
தெரியல அர்ஜுன், நேத்து நைட் அழுதா, இப்ப நான் கிளாஸ்க்கு போற அழுந்துட்டு இருக்கா, என்னன்னு கேட்டா தலைவலின்னு சொன்னா. இங்க கூட்டிட்டு வந்து படுக்க வச்சேன், உடனே தூங்கிட்டா, என்னாச்சுன்னே தெரியல. இத்தனைக்கும் நைட்டு தூங்குனான்னு சொல்லி சாம் சொன்னா. இப்பெல்லாம் தூங்கவே மாட்டா இவ. இப்ப என்னன்னா காலையில தூங்கிடுறா. நைட்டு அப்படிதானமா அவ பேசிட்டு இருக்கும் போதே தூங்கிட்டாளா.
என்னாச்சு? ஏதாவது பிரச்சனையா? உன் தங்கச்சி ஏதாவது சொன்னாளா?
அத சொல்லிட்டு நான் ஏன் இப்படி உட்கார்ந்துட்டு இருக்க மாட்டேங்கிறேன்? எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறா. நானும் கேட்டு பார்த்துட்டு எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறா.
சரி, அவ ஃப்ரெண்டு கிட்டயாவது கேட்கலாம்ல.
அவளுமே சொல்ல மாட்டேங்கிறாளே, அவகிட்டயுமே கேட்டுட்டேன், அவளும் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாளே. எல்லாத்துக்கிட்டையும் கேட்டா எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ஆமா ஷாலினி, நீ என்ன காலேஜ்க்கு?
சாம பக்கம் வந்து அர்ஜுன், நான் அப்படியே உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
அப்படியாடா, சரிடா. அக்கா என்னக்கா ஆச்சு?
நீ எங்க?
அக்கா கூப்பிட்டாங்க ஷாலு.
ஓ அக்கா கூப்பிட்டாங்களா சாம்? சரி சாம்.
அக்கா என்னாச்சு, ஏன் இவ இப்படி படுத்துட்டு இருக்கா?
நான் ஊண்டே கேக்குறேன், நைட் ஏதாவது சண்டை போட்டாரா? அப்பா ஏதாவது பேசுனாங்களா? இல்ல அம்மா ஏதாவது பேசுனாங்களா?
வீட்டுல நடக்கிற விஷயத்த கேட்க சொன்னா நடக்காத விஷயத்தெல்லாம் கேட்டுட்டு இருக்கா நீ. யார் என்னைக்கு இவ்வளவு திட்டி இருக்காங்க? நீ வேற ஏன்க்கா?
தெரியலடா, நான் கிளாஸ்க்கு போகும்போது அழுந்துட்டு இருந்தா, என்னன்னு கேட்டா தலைவலின்னு சொன்னா கூட்டிட்டு வந்து இப்ப தூங்கிட்டு இருக்கா. நைட்டெல்லாம் தூங்குறாளா இல்லையா?
அது தெரியலையேக்கா. ரூம்ல லைட் எரிச்சிட்டே தான் இருக்கும். நைட்டு போய் கேட்டா எனக்கு பயமா இருக்கு, லைட் போட்டு தூங்குறேங்கிறா. ஆனா என்னன்னு தெரியல, வாட்ஸ்அப்ல போனா ஆன்லைன்லயே தான் இருக்கா, இன்ஸ்டாகிராம்குள்ளேயே ஆன்லைன்லயே தான் இருக்கா. சார் தூங்காம அவளை வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்களோ? இல்ல மாமா, அப்ப எப்பயாவது போனேன்னா அவளை பாப்பேனா, அப்ப ஆன்லைன்ல இருப்பா, அதனால தான். அப்படியாடா தம்பி, எங்களை நம்ப சொல்றியோ? இப்ப என்ன பிரச்சனை? நான் ஆன்லைன்ல இருக்கிறதா உங்களுக்கு பிரச்சனையா? அமைதியா இருங்க.
டேய் நான் போய் பாக்கும்போது ஷாலு ஆன்லைன்ல இருப்பா, அப்பயும் நீ ஆன்லைன்ல இருப்படா.
ஏக்கா விடுக்கா, நான் அவகிட்ட தான்க்கா பேசிட்டு இருப்பேன், விடுக்கா.
உனக்கு தேவையா சாம்? வாயை மூடிட்டு இருக்கணும் சாம்.
ஏ சரி, நீங்க கேட்டீங்களே அதுதான் ஆன்லைன்ல இருக்கான்னு சொன்னேன். எனக்கே அப்போ வரும்னு எனக்கு எப்படி தெரியும்? சரி, அவளோட விஷயத்தை பேச வந்துட்டு நீங்க கதை அடிச்சிட்டு இருக்கீங்க.
என்ன பண்றது சாம்?
என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சதுனாக்கா சால்வ் பண்ண முடியும். எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாளே. எனக்கு என்னமோ காலேஜ்குள்ளதான் ஏதாவது பிரச்சனையா இருக்கும்னு தோணுதுக்கா.
ஏய் காலேஜ்குள்ள என்னடா பிரச்சனை இருக்கும்போது, அதுவும் நானும் உங்க மாமாவும் இருக்கும்போது என்னடா பிரச்சனை வரப்போகுது அவளுக்கு?
அக்கா நீ நோட் பண்ணியா இல்லையா? நேத்துல இருந்து தான் இவ இப்படி இருக்கா.
டேய் ஆமா, நேட்ல இருந்தா இருக்கா, அப்ப அதுக்கு என்ன?
அக்கா நேத்து நீ காலேஜ் வரலக்கா. காலேஜ் போயிட்டு வந்ததுக்கு அப்புறத்துல இருந்தா அவ அப்படி இருக்கா. காலையில போகும்போது நல்லா சிரிச்சுட்டு தானக்கா போனா.
ஏய் ஆமாண்டா, நேத்து நான் காலேஜ் வரலல்ல. ஆமாக்கா, சாம் சொல்ற மாதிரி காலேஜ்ல தான் ஏதாவது பிரச்சனை இருக்குமோன்னு தோணுதுக்கா. நான் பார்க்கும்போது அவ ஆன்லைன்ல தான் இருப்பா. எப்படி தூங்காம ஆன்லைன்லயே இருக்கா? ஒரு ஒன் ஹவராவது தூங்கிட்டு இருப்பாளே, எப்படிக்கா தூங்காம இருக்கா? ஒருவேளை சூர்யா ஞாபகம் வந்திருக்குமோ?
அக்கா நம்ம தங்கச்சிக்கெல்லாம் தூக்கம் தான் ஃபர்ஸ்ட். என்னதான் சூரிய ஞாபகம் வந்தாலும் ஒரு ஒன் ஹவர் அழுகுவா, அதுக்கப்புறம் தூங்கிடுவாக்கா அவளையே தெரியாம.
ஏய் கொஞ்ச நேரம் தூங்குனதுக்காக்கா இத்தனை பேத்தையும் கூப்பிட்டு வச்சிருக்க நீ. நீ தூங்கிட்டு தானே இருந்த? ஆமா, எல்லாம் பேசிட்டே இருந்தீங்க, யார் வந்திருக்கான்னு எந்திரிச்சு பார்த்தேன். கொஞ்ச நேரம் தூங்குனதுக்கு ஏங்க இத்தனை பேத்த கூப்பிட்டு வச்சிருக்க? கொஞ்ச நேரம் தலைவலின்னு தூங்கிட கூடாதாக்கா? நீ தூங்குனது பிரச்சனை இல்லடி, எதுக்குடி அழுந்துட்டே தூங்குன? அதனால தானடி பிரச்சனையே. அக்கா நான் தான் சொன்னேனே கொஞ்சம் தலைவலின்னு சொல்லி. தலைவலிக்கெல்லாம் அவ்வளவு தூரம் யாராவது உட்கார்ந்து அழுந்துட்டு இருக்க போறாங்க? அது இல்லாம நைட்டு தூங்குறியா இல்லையா? காலையில இவ்வளவு தூரம் தூங்குற? அக்கா நைட்டு நான் போய் தூங்காம இருப்பேனாக்கா.
ஏ நீ தூங்காம தான் இருக்க. ஆன்லைன்ல எப்போதுமே நீ இருந்துட்டு தான் இருக்க.
ஏ நீ என்ன பண்ற ஆன்லைன்ல?
நான் என்ன பண்ண உனக்கு என்ன, நீ எதுக்கு ஆன்லைன்ல இருக்க?
ஏ அப்பப்ப வருவ, ஃபுல்லாலாம் வர மாட்டேன். ஏதாச்சும் பிரச்சனையா எங்க கிட்ட மறைக்கிறியா? எங்க நீ வேற, எனக்கு என்னக்கா பிரச்சனை வரப்போகுது?
அதான்க்கா இவ இருக்க இடத்துல வேணா பிரச்சனை இருக்கும், இவள தெரியல எந்த பிரச்சனையும் வராதுக்கா. வாயாடி காவ அவளுக்காவது ஏதாவது பிரச்சனை வரப்போதாவது.
ஷாலோனி நீங்க எப்ப வந்தீங்க? உன்னால ஒரு பூகம்பமே வெடிச்சிருச்சே. ஏ நான் என்ன பண்றது, நான் தூங்கிட்டு இருக்க நேரத்துல அக்கா எல்லாத்துக்கும் ஃபோன் அடிச்சிட்டா. அண்ணி உங்களுக்கும் சேர்த்து ஃபோன் அடிச்சிட்டாளா? நான் அக்காவை பார்க்க அக்காவை பார்க்க வந்தீங்களா சாமண்ணாவை பார்க்க வந்தீங்களா? உங்க சாமண்ணனை பார்த்துட்டு அக்காவை பார்க்க வந்தேன். அப்ப சாமண்ணாவை பார்க்க வந்தேன்னு சொல்லுங்க. அப்ப எல்லாரும் சிரிச்சிட்டீங்க. சிரிச்சா இவ்வளவு அழகா இருக்கீங்க. அத நாங்க சொல்றோம், நீ சிரிச்சாதான் அழகா இருக்கு. என்ன சாம், கரெக்ட் தானே சாம்?
கரெக்ட் அக்கா, என் தங்கச்சி சிரிச்சாதான் அழகா இருப்பா.
அப்பா அம்மாக்கெல்லாம் யாருக்கும் ஃபோன் அடிக்கலையே? நான் ஃபோன் அடிச்ச உடனே அப்பா அம்மா எல்லாம் எடுத்துறாங்க. ஏன்டி நீ வேற? அப்ப யார் அங்க வருது?
அச்சச்சோ அப்பாவா நான் கிளம்புறேன்.
கிளம்பு கிளம்பு.
ஏ போய் தானே சொன்னேன்.
சும்மா ஒரு கிளுகிளுப்புக்கு.
வாங்க பாருடி எங்க.
சரி சரி, கிளாஸ்க்கு டைம் ஆயிடுச்சு, வாங்க போலாம். ரெண்டு ப்ரொஃபசருக்கு அறிவு இல்லை, இங்க வந்து நின்னுட்டு இருக்காங்க பாருங்க.
அப்புறம் உன்னாலதான் வந்து நின்னுட்டு இருக்கோம்.
நீங்க வந்து நின்று இருக்கீங்க, ரெண்டு பேரும் வேலைக்கு போறாங்க, அவங்களும் இங்க சேர்ந்து நின்னுட்டு இருக்காங்க. வர வர எங்க வீட்டுக்கு யாருக்கும் பொறுப்பு இல்லை என்ன தவிர. மேடமுக்கு பொறுப்பு ஜாஸ்தி போல. ஆமா, நீ எனக்கு பொறுப்பு ஜாஸ்தி, உங்களுக்கு தான் யாருக்கும் பொறுப்பு இல்லை, எனக்கும் இல்லாம இருக்கும்.
அதனாலதான் கிளாஸ் டைம்ல மேடம் தூங்கிட்டு இருந்தீங்க.
அது கொஞ்சம் தலைவலி விடுனா.
என் தங்கச்சிக்கு வாய் ஜாஸ்தி.
ஆமாண்டா, இந்த வாய் மட்டும் இல்ல நாய் தூக்கிட்டு போயிருக்கும்டா. எப்படி காண இவ்ளோ வெயிட்டா இருக்கே, நீ நாய் எப்படி தூக்கிட்டு போகும்?
அக்கா நீ வேற, மேடம் நூறு கிலோ.
ஏன் அடிச்சிருவ சார், அடிச்சிருவ சார், ஓடி நான் அப்பா கிட்ட மாட்டி கொடுத்து.
நீ தானே சொன்ன. போதும் போதும், என்ன குடும்பமோ,
அந்த குடும்பத்துல தான் மாமா நீங்களும் இருக்கீங்க.
என்ன பண்றது தெரியாம இந்த குடும்பத்துல மாட்டிக்கிட்டு.
அக்கா நோட் பண்ணிக்கோங்க என்ன சொல்றாங்கன்னு. நோட் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
ஏமா என் வாய் இருக்கே சும்மாவே இருக்காது.
கரெக்ட் மாமா. வாயை புடுங்கி வாடகைக்கு எடுத்து பேசினாலும் நீங்க பேசிடுவீங்க. இந்த மாதிரி குடும்பம் கிடைக்கிறதுக்கு எவ்வளவு கொடுத்து வச்சிருக்கணும். சும்மா தூங்குறதுக்கு எத்தனை பேர் ஓடி வந்துட்டீங்க.
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு, அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு அடபாசம்.